டிக்டாக்ல வீடியோக்கு எப்படி கிஃப்ட் வாங்குறது? ரோஸ், டைமண்ட், ஏதோ ஒரு கிஃப்ட். லைவ்ல போயிட்டு நம்ம பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு அள்ளி கொடுப்போம், அவங்க எங்களுக்கு அள்ளி தருவாங்க, எங்களுக்கு அதனோட வருமானம் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் லைவ்லேயே இருக்கிற. நீங்கள் டிக்டாக்ல வீடியோக்கும் வருமானம் இருக்குது கிஃப்டின் ஊடாக. வீடியோ கிஃப்ட் இல்லை, நிறைய வீடியோ கிளிக் போட்டிருக்கேன். நான் ஒரு சில பேர் திரும்ப கேட்கறதால போடுறேன். அதாவது வீடியோ போயிட்டு உள்ள பாருங்க, நான் எப்படி ஒரு வீடியோவுக்கு கிஃப்ட் வாங்குறது கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதன்படி நீங்களும் உங்களுக்கு அந்த கிஃப்ட் கொடுக்குற ஆப்ஷன் இருக்குதா, அவைலபிளாக இருக்கான்னு பாருங்க. அதுக்கு என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் உள்ள சொல்லியிருக்கேன். அதை வழியாக பார்த்துட்டு நீங்களும் அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி கிஃப்ட் பண்ணுங்க, அவங்க உங்களுக்கு கிஃப்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனாலையும் ஏர்னிங் இருக்குது. லைவ்ல மட்டும்தான் ஏர்னிங் இருக்குன்னு சொல்லி அங்கே போயிட்டு குந்திட்டு இருக்காதீங்க. என்னென்னு சொன்னால் நிறைய பேர் லைவ்ல இருக்கிறதே அந்த ஏர்னிங்காகத்தான். ஸோ அதனால உங்களுக்கு இது பிரியோசனமாக இருக்கும். நீங்கள் போகிற வீடியோவுக்கும் கிஃப்ட் பண்ணலாம். அதுதான் எப்படின்னு சொல்லியிருக்கேன். போய் பாருங்க, பிரியோசனமாக தான் உங்களோட ஒரு நண்பர்களுக்கு கையோட ஷேர் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் மாருக்கு வீடியோ கிஃப்ட்டு. இப்போ நீங்கள் லைவ்ல இருந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாருக்கு வீடியோ கிஃப்ட்டு, டைமண்ட், ரோசஸ் எல்லாம் அனுப்பி கொண்டிருக்கீங்க தானே. ஏன் வீடியோக்கும் அனுப்பலாம்? அது உங்களுக்கு தெரியாதா? அதை அனுப்புறதால உங்களுக்கும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் பேர் மாறி அதை அனுப்ப கொடுப்பேன். லைவ்ல நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நீங்கள் அனுப்ப, அவங்க உங்களுக்கு அனுப்புகிற மாதிரி நீங்கள் லைவ்ல இருந்து கஷ்டப்படுறது உங்களோட வீடியோவில் நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கொள்ளலாம். அதனூடாகவும் உங்களுக்கு பணம் பெறும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு வீடியோ எடுப்போம். இந்த ஒரு வீடியோ எடுத்தோம்னு சொன்னால் பாருங்கள், நார்மலாகவே இந்த கொமெண்ட்ஸை கிளிக் பண்ணோடனே இதில் நாங்கள்லாம் கொமெண்ட்ஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த கொமெண்ட்ஸ் பண்ணுற இடத்துல பாருங்கள், இதை நான் டச் பண்ண இந்த மூலையில் பாருங்கள், ஒரு கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி இருக்குது. என்னத்துக்கு இருக்குது? அதுக்கு தான் இருக்குது. அதை கிளிக் பண்ணி பாருங்கள், ஒரு பட்ட கிஃப்ட் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடியா இருக்குது. இதில் இப்போ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்தால் அவர் சொல்கிற விஷயங்கள் ஓகேன்னு சொன்னால் இதில் நீங்கள் எதையாவது சாய்ஸ் பண்ணலாம். உங்கள்கிட்ட காயின்ஸ் இருக்குதா? இப்போ என்கிட்ட 44 காயின்ஸ் இருக்குது. இந்த கைவிரல் அடையாள தமத்தின்னு சொன்னால் 5 காயின்ஸ். அப்போ நான் இந்த தம் அப்ஸ் இப்போ பாருங்க கொடுக்குறேன், கொடுத்துட்டு சென்டை கொடுத்துட்டேன்னு சொன்னால் அது வந்து அவருக்கு போயிட்டுது. அப்போ இப்படி தான் கிஃப்ட் அனுப்புறது. அப்போ அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்களும் கிஃப்ட்ஸ் அனுப்புறேன்னு சொன்னால் இந்த மெத்தட்டை ஃபாலோ பண்ணலாம். அதே போல் உங்களுக்கு இந்த ஆப்ஷன் இருக்கான்னு சொல்லி எப்படி பார்க்குறது? அப்படி இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு பேக்கில் வாங்க. பேக்கில் வந்தோன்னா எல்லாரும் ப்ரொஃபைல்லையும் பாருங்கள், டிக்டாக் ஸ்டூடியோன்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. இதில் போயிட்டு நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் கீழே பாருங்கள், இந்த மோர் டூல்ஸ் என்ற விஷயத்துக்குள்ள பெனிஃபிட் இருக்குது. பெனிஃபிட்டுக்குள்ளே போய் பாருங்கள். இந்த பாருங்கள், வீடியோ கிஃப்ட். வீடியோ கிஃப்ட்டை நீங்கள் அது எனக்கு க்ரீன் கலர், எனக்கு அந்த ஆப்ஷன் இருக்குது. அதை தொட்ட உடனே அது ஒன்றில் இருக்குது. இப்போ நான் அதை ஆஃப் பண்ணிட்டு ஒன் பண்ணிக்கல பாருங்கள், என்னென்ன விஷயங்கள் தேவை வேண்டியது இதில் காட்டுது. அதாவது 10,000 ஃபாலோவர்ஸ் கட்டாயம் இருக்கணும். அதே போல் எந்தவித பிரச்சனையும் இல்லாத ஒரு ஐடியா இருக்கணும். 30 நாளைக்குள்ளே ஆக்டிவான ஒரு ஐடியா இருக்கணும். மற்றது ஏஜ் ரிக்வயர்மெண்ட் இருக்கணும், 18 வயசுக்கு மேற்பட்டாக்கள் இருக்கணும். அதோடு சேர்த்து முக்கியமாக இந்த அக்கௌண்ட் வந்து இந்த பொலிட்டிக்கலில் இன்வால்வ் ஆன அக்கௌண்ட்டாக இருக்கக்கூடாது. சரியோ, கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் அப்படி இப்படின்னு சொல்லி இருக்கக்கூடாது. அதுக்காக நான் பொலிட்டிஷியன் காய்க்கு தானே எனக்கு எப்படி வருதுன்னு சொல்லிக்கணும், அப்படி இல்லை. அந்த அக்கௌண்ட் வந்து மெயின்லியாக ஆர்கனைசேஷன் சம்மந்தப்பட்டதாக இருக்கக்கூடாது, அரசியல் சம்மந்தப்பட்டதாக. ஸோ இப்போ நான் டேர்ன் ஆன் பண்ணி வரேன், எனக்கு இந்த ஆப்ஷன் இருக்குது. அப்போ உங்களுக்கும் இதை போயிட்டு செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இருக்குமென்னு சொன்னால் நீங்களும் பயன்படுத்துங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மேருக்கும் ஷேர் பண்ணுங்க. அதோட சேர்த்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மேட்டேருந்தும் நீங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கொள்ளுங்க உங்களோட நல்ல நல்ல வீடியோக்களுக்கு.